வருவாய் கிராம ஊழியர்களும்
வருவாய் கிராம ஊழியர்களும்
அலுவலக உதவியாளர்களும்
அலுவலக உதவியாளர்களும் பதிவுறு எழுத்தர்களும்
பதிவுறு எழுத்தர்களும் இளநிலை வருவாய் ஆய்வாளர்களும்
இளநிலை வருவாய் ஆய்வாளர்களும்
தட்டச்சர் நிலை அலுவலர்களும்
தட்டச்சர் நிலை அலுவலர்களும் சுருக்கெழுத்து அலுவலர்களும்
சுருக்கெழுத்து அலுவலர்களும் கிராம நிர்வாக அலுவலர்களும்
கிராம நிர்வாக அலுவலர்களும்
முதுநிலை வருவாய் ஆய்வாளர்களும்
முதுநிலை வருவாய் ஆய்வாளர்களும் நில அளவையர் முதல் ஆய்வாளர் வரையிலும் துணை வட்டாட்சியர்களும்
நில அளவையர் முதல் ஆய்வாளர் வரையிலும் துணை வட்டாட்சியர்களும் அனைத்து நிலை வட்டாட்சியர்களும்
அனைத்து நிலை வட்டாட்சியர்களும் ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
ஒன்றுபட்டு நிற்கின்றோம் ஒன்றுபட்ட எங்கள் முன்னே
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே ஆணவங்கள் தூள் தூள்
ஆணவங்கள் தூள் தூள் அதிகாரங்கள் தூள் தூள் தமிழக அரசே மாநில அரசே
அதிகாரங்கள் தூள் தூள். தமிழக அரசே மாநில அரசே
தமிழக அரசே மாநில அரசே
தமிழக அரசே மாநில அரசே
வருவாய் கிராம ஊழியர் முதல்
வருவாய் கிராம ஊழியர் முதல் வட்டாட்சியர் வரையிலான
வட்டாட்சியர் வரையிலான வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு
வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு
மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தினை
மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தினை
வழங்க வேண்டும் வழங்க வேண்டும்
வழங்க வேண்டும் வழங்க வேண்டும்
வழங்க வேண்டும் வழங்க வேண்டும்
வழங்க வேண்டும் வழங்க வேண்டும்.
தமிழக அரசு மாநில அரசு மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தினை
மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தினை
வழங்க வேண்டும் வழங்க வேண்டும்
வழங்க வேண்டும் வழங்க வேண்டும்.
தமிழக அரசு மாநில அரசு
தமிழக அரசு மாநில அரசு
ஆணை வழங்கு ஆணை வழங்கு
ஆணை வழங்கு ஆணை வழங்கு.
அனைத்து நிலை அலுவலர்களுக்கும்
அனைத்து நிலை அலுவலர்களுக்கும்
மேம்படுத்தப்பட்ட ஊதியத்திற்கான
மேம்படுத்தப்பட்ட ஊதியத்திற்கான
ஆணையினை வழங்கிட வேண்டும்
ஆணையினை வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசு மாநில அரசு வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு
தமிழக அரசு வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு
பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை. தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து
தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து.
பலியாவதை தடுத்து நிறுத்து.
வருவாய்த்துறை பணியாற்றும்
அனைத்து நிலை அலுவலர்களுக்கும்
அனைத்து நிலை அலுவலர்களுக்கும்
பணி பாதுகாப்பு சட்டத்தினை
பணி பாதுகாப்பு சட்டத்தினை
நிறைவேற்று நிறைவேற்று
நிறைவேற்று நிறைவேற்று.
தமிழக அரசு மாநில அரசு
தமிழக அரசு மாநில அரசு
நிரப்ப வேண்டும். வருவாய்த்துறையில் பணியாற்றுவது நித்தமும் நிம்மதி இல்லை
நித்தமும் நிம்மதி இல்லை.
நிம்மதியான உறக்கம் இல்லை
நிம்மதியான உறக்கம் இல்லை.
அதீத பணி நெருக்கடி
அதீத பணி நெருக்கடி.
அணு தினமும் அவகாசம் இல்லை
அனுதினமும் அவகாசம் இல்லை.
தமிழக அரசு மாநில அரசு
தமிழக அரசு மாநில அரசு
தவிர்க்க வேண்டும் தவிர்க்க வேண்டும் வழங்க வேண்டும் வழங்க வேண்டும்
தவிர்க்க வேண்டும் வழங்க வேண்டும் வழங்க வேண்டும்.
கால அவகாசம் வழங்க வேண்டும்
கால அவகாசம் வழங்க வேண்டும்.
தமிழக அரசு மாநில அரசு
தமிழக அரசு மாநில அரசு
குறைக்காதே குறைக்காதே
குறைக்காதே குறைக்காதே.
கருணை அடிப்படையிலான பணியிலான பணி நியமனத்தினை இருபத்தி ஐந்து சதமாக உயர்த்தி வழங்கு. ஏற்கனவே இருந்தவாறு அரசே
தமிழக அரசு மாநில அரசு
கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வருவாய் கிராம ஊழியர் இருந்தால்
வருவாய் கிராம ஊழியர் இருந்தால்
வருவாய் கிராம ஊழியர் பணியிடம்தான்.
வருவாய் கிராம ஊழியர் பணியிடம்தான்.
வருவாய் கிராம ஊழியர் இருந்தால்
வருவாய் கிராம ஊழியர் இருந்தால்
வருவாய் கிராம ஊழியர் பணியிடம்தான். நில அளவையர் பணியிடத்திலும் நில ஆய்வாளர் பணியிடத்திலும் வெளி முகமை நியமனத்தினையோ தற்காலிக நியமனத்தினையோ உடனடியாக நிறுத்து, உடனடியாக நிறுத்து. தமிழக அரசே, மாநில அரசே, அறிவிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும்.
அறிவிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும்.